தமிழ் கூறும் நல் உலகிற்கும் ஆன்மீக ஜோதிட நல் உள்ளங்களுக்கும் நமது Raahu Vaalha Astro TV YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்புக்குரிய ஜோதிட நூலாசிரியர் ராகு வாழ்க ரமேஷ்குமாரின் இனிய வந்தனம். அடியனின் வாட்ஸ்அப் கைபேசி எண் 96 29 15 97 17. குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்பதனை பார்ப்போம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இதுவரை 7ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு செல்கிறார், அஷ்டமஸ்தானத்திற்கு செல்கிறார். குரு பிரீதி பரிகாரம் செய்து கொள்ள வேண்டியது அவசியம். சகோதர உறவு விஷயத்தில் பிணக்குகள் ஏற்படலாம். தகவல் தொடர்பு விஷயத்தில் கவனம் தேவை. மேலோட்டமாக ஒரு விஷயத்தை கேட்டு நம்பி ஏமாந்து விட வேண்டாம். காது மூக்கு தொண்டை உபாதைகள் ஏற்படலாம், கவனம் தேவை. திருமணமான பெண்களுக்கு மாமனாருடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம், சற்று அனுசரித்து செல்லுங்கள். அடுத்து உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் மீனத்தில் உச்சபலம் பெற்று இந்த வருடத்தை தொடங்குகிறார். இருப்பினும் 6ஆம் இடத்தில் அவர் உச்சபலம் பெறுகிறார். மருத்துவத்துறை, காவல்துறை, இராணுவத்துறை, சேவைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் ஆதாயம் அடையும் யோகம் உண்டு. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமாகிய மீனத்தில் ராகுவும் 12ஆம் இடமாகிய கன்னியில் கேதுவும் இருக்கிறார்கள். இது ஒரு சாதகமான நிலை. அதே நேரத்தில் 9ஆம் அதிபதியாகிய புதன் நீசம் அடைந்து ராகுவுடன் சேர்க்கை பெற்று 6ஆம் இடத்தில் மறைவு பெற்றிருக்கிறார். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறுவதற்கு போராட வேண்டி வரும். குருட்டு அதிர்ஷ்டம் வேலை செய்துவிடும். லாட்டரி ஷீட்டு இந்த இங்கே குறி சொல்கிறாங்க, இல்லை அங்கே இதை சொல்கிறாங்க, எனக்கு இது பளிச்சிடும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு குருட்டு நம்பிக்கையை வளர்த்திக்காதீங்க, மூட நம்பிக்கையில் முடங்கிடாதீங்க. குலதெய்வ வழிபாடு மூலமாக மேன்மையான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. ஏனென்றால் உங்கள் ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் அதிபதியாகிய சனி பகவான் 5ஆம் இடமாகிய கும்பத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது சிறப்பு. குழந்தைகள் அனுசரணையாக இருப்பார்கள், உங்களை புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். உங்களுடைய புத்திசாலித்தனம் மேலோங்கும். மொத்தத்தில் மத்திமமான பலன்களை தரக்கூடிய விதத்தில் இந்த குரோதி வருடம் உங்களுக்கு அமைகிறது. சனி பகவான் ஆணி 15ஆம் தேதி வக்கரம் தொடங்குகிறது. வக்கர நிவர்த்தி ஐப்பசி 29ஆம் தேதி ஏற்படுகிறது. இந்த வக்கர காலத்தை மட்டும் சற்று கவனமாக கையாள வேண்டியது அவசியம். வைகாசி 19ஆம் தேதிக்கு பிறகு ஒரு சிலருக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடலாம். ஏனென்றால் செவ்வாய் மேசத்தில் ஆட்சி பெறக்கூடிய அந்த காலகட்டம் திருமண வாய்ப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புரட்டாசி மற்றும் பங்குனி மாதத்தில் கிரகணங்கள் வர இருக்கின்றன. அந்த காலகட்டத்தில் சற்று விழிப்புணர்ச்சியுடன் இருக்க வேண்டியது அவசியம்.
மொத்தத்தில் குரு பகவானின் நிலை சாதகமாக இல்லை. எனவே குரு பிரீதி செய்து கொண்டு அனுசரித்து செல்ல வேண்டியது மிக மிக அவசியம். நேயர்களே, தொடர்ந்து நமது ராகுவாழ்க அஸ்ட்ரோ டிவியை பார்த்து ரசித்து உங்கள் மேலான ஆதரவை தாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.